ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா madurai K K M கடைக்கு தான் வந்திருக்கோம். ஏகேஎம்க்குள்ள இன்னைக்கு சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கர் சாரீஸ் கலெக்ஷன்லேயே உங்களுக்கு லினன் காட்டன், டோலோ சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே ரேட்டு கம்மியில் கலெக்ஷன் நிறையா இருக்குது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன், டோலோ சில்க் மட்டும் தான் வச்சுருக்காங்க. நல்ல ஒரு கிரே கலர் நல்லா பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. பார்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சில்வர் ஜெர்ரில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சி, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி பத்து ரேட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பர்பிள் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி ஆறு தான், நானூற்றி ஐம்பத்தொம்போது, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி ஆறு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த முந்நூற்றி ஆறு ரேட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீனு, ப்ளூ, பர்பிள் அழகாக கொடுத்துருக்காங்க. லைட் ப்ரௌன்லலாம் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீலாம் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. ப்ளவுஸ் டிசைன் பார்த்தீங்கன்னா இதான் கொடுத்துருக்காங்க பர்பிள் கலர் சேரீக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டெலாம் முந்நூற்றி ஆறு தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லினன் காட்டன் சேரீ தான். லினன் காட்டனில் நல்லா ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலரில் லினன் காட்டன் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் நல்லா அழகாக இருக்குது. ஒவ்வொரு சேரில் ரெண்டு சைடுமே மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு சேரில் மட்டும் பார்த்தீங்கன்னா கீழே மட்டும் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. லினன் காட்டன் முந்நூற்றி ஆறு. ம் நல்லா இருக்கு. அதில் இந்த மல்டி கலர் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. முந்நூற்றாறு ரூபாய்க்கு இந்த சேரீலாம் நல்லா சூப்பராக இருந்தது. இதில் கலர் நிறைய கலரில் இருக்குது. இந்த இடத்துல கூட்டம் நிறைய இருந்தாங்க லினன் காட்டன் சேரீ எடுக்கிறதுக்கு. அதில் இந்த ஒயிட்டும் உங்களுக்கு பர்பிள் கலந்து நல்லா மல்டி கலர் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ரேட் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது. எல்லா சேரீயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி ஆறு ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க லினன் காட்டன் பொறுத்த வரைக்கும். இந்த சேரீக்கு இதான் ப்ளவுஸ் டிசைனு. அதில் இந்த கிரே கலரில் நல்லா ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ நல்லா அழகாக இருப்பாங்க. மல்டி கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் எல்லா சேரீலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு கலர் கலந்து அந்த ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே வந்திருக்கு.
பாருங்களேன், கீழே விட.
இந்த க்ரீன் சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா டோலோ சில்க் சேரீ. அதில் இந்த லைட்டு பிங்க் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து லினன் காட்டனு. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபத்தி மூணு, டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு ரேட்டில் கொடுத்துருக்காங்க.
தள்ளிக்கோங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் டோலோ சில்க் கலந்து தான் வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி ஆறு. உங்களுக்கு க்ரீன் கலரே பார்த்தீங்கன்னா light green, dark green, Ramar green, olive green இந்த மாதிரி எல்லா கலருமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு டிஸ்கவுண்ட் போக. இந்த க்ரீன் சூப்பராக இருந்தது டோலோ சில்க்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து டோலோ சில்க்கு இரநூத்தி தொண்ணூத்தொன்று ரேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அது இந்த ஆரஞ்சு கலர் சேரீ நல்லா அழகாக இருப்பாருங்க. நானூற்றி பத்து இந்த சேரீ ரேட்டு. இதில் வந்து உங்களுக்கு மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. பிளாக்கு, ஆரஞ்சு, பிங்க்கு, க்ரீனு கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி மூணு. நானூற்றி மூணு. இந்த ப்ரௌன் கலர் சேரீ வந்து டோலோ சில்க்கு முந்நூற்றி எழுபது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி மூணு. இந்த க்ரீன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எண்பத்தி நாலு. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு முந்நூற்றி ஆறு. க்ரீன் கலர் நல்லா அழகாக லீஃப் டிசைன் மாதிரி சேரீயோட பாட்டத்தில் கொடுத்துருக்காங்க முந்நூற்றி ஆறு. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டத்தில் மல்டி கலரில் டிசைன் வருது. பார்ட்ரு மட்டும் ஒரே கலரில் ப்ளைனாக பார்ட்ரு ஜரி பார்ட்ரு கொடுத்துருக்காங்க.
இந்தாங்க, அதுலேயே ரோஸ் கலரு. ரோஸ்.
இந்த ஆரஞ்சு கலர் சேரீ ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.